வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அதிர்ஷ்டசாலி என்பவர் யார்? பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் ஒருவருக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து தான் இருக்குது இல்லைங்களா? அதாவது அவங்க பிறந்தது முதல் இறந்தது வரை பெரிய அளவில் எந்த விஷயத்துக்குமே அவங்க கஷ்டப்படலைனாலே அவங்க வந்து அதிர்ஷ்டசாலிகள் தான். அதாவது பெரிய பேசு பொருளாக அவங்க வாழ்க்கையில் எந்த நிகழ்வுகளும் நடக்கலை அப்படின்னா அவங்க அதிர்ஷ்டசாலி. அதாவது சரியான ஒரு படிப்பு அப்படிங்கிற வயசில் நல்ல ஸ்கூல் அமையிறது, நல்லா அவங்க படிக்கிறது, ஹையஸ்ட்டாக மார்க் வாங்குறது, அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் எந்த விதத்துலேயும் பாதிக்கப்படாமல் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு வாலிப பருவம் வரும்பொழுது ஒரு காதல் திருமணமாகட்டும், அரேஞ்சு மேரேஜ் ஆகட்டும், அவங்களோட மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் மன வாழ்க்கை அமையிறது. அதே போல் சரியான டைமுக்கு மன வாழ்க்கை அமையிறது, சரியான டைமுக்கு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையிறது. அதே போல் அவங்க குழந்தைங்களோட ஃப்யூச்சர் வந்து ரொம்ப, அதாவது குழந்தைங்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், மன ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், வசதி வாய்ப்புகளும் நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் என்னென்னா, அந்த சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கே வந்து உடல் நலனில் நல்ல ஒரு நல்ல ஒரு நிலை, பெரிய அளவில் எந்த விதமான நோய் பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. கணவன் மனைவி அந்யோன்யம் வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு நீண்ட கால வாழ்க்கைக்கு வித்திடுது, நல்ல ஒரு லைஃப் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி எல்லாமே ஒரு அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் முதலான எல்லா ஒரு அடிப்படையாக ஒரு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சொத்து சுகங்களும் அமையிறது. ரொம்ப முக்கியமாக கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது. அதே போல் இறுதி காலங்களும் வந்து பெரிய ஸ்ட்ரெஸ் இல்லாமல், அல்லது மகனோ மகளோ இவங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நிம்மதியாக பிறந்தேன், நிம்மதியாக வாழ்ந்தேன், நிம்மதியாக வந்து இறப்பு தருவாய்க்கும் போயிட்டுருக்குறேங்கிற மாதிரி. அதே போல் இறக்கும் பொழுதும் வந்து அவங்க வந்து எந்த விதமான ஒரு கஷ்டமும் பெருசாக அனுபவிக்காமல் இறக்கிறது. அதே போல் வாழக்கூடிய காலத்தில் அவங்களோட வாழ்க்கைன்னு ஸ்டார்ட் பண்ண உடனே பெயர் புகழோட, சமூக அந்தஸ்தோட, சமூக அந்தஸ்தோடு கூடிய பொருளாதார வாழ்க்கை, இது எல்லாமே ஒருத்தருக்கு அமையிறது. இதெல்லாம் வந்து கிடைக்கிறது வந்து தான் என்ன சொல்கிறோம், அதிர்ஷ்டசாலி அப்படின்னு அந்த நபரை வந்து சொல்கிறோம். அதாவது இவங்கெல்லாம் எதுவுமே கஷ்டப்படுறதில்ல, பட் அவங்களுக்கு தானாகவே எல்லாம் அமைஞ்சிடுது. நான் எவ்வளவோ ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், பட் எனக்கு எதுவும் பெருசாக நான் நினச்ச மாதிரி வாழ்க்கையில் அமையலன்னு நிறையா இடங்கள்ல நிறையா பேர் சொல்கிறத கேட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எந்த ஜாதகருக்கு வந்து கிடைக்கும் அல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தா, அதாவது லக்னம், லக்னத்தில் பொதுவாகவே லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கிறதெல்லாம் சிறப்பு அந்த மாதிரிலாம் சொல்கிறோன்னாலும் கூட, இப்போ நான் முன்னாடி சொன்ன அனைத்து விஷயங்களும் ஒருவரோட வாழ்க்கையில் வந்து கிடைக்கணும், நடக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, அவங்க ஜாதகத்தில் பதினோராம் இடத்து அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக நான் மேற் சொன்ன அனைத்து விஷயங்களும் சம்மந்தப்பட்ட ஜாதகருடைய வாழ்க்கையில் இருக்கும், நடக்கும், கிடைக்கும் அப்படிங்கிறதான் அமைப்புங்க. ஸோ இவ்வளவுதாங்க. ஸோ இதை இந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களோட ஜாதகத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நன்றி நண்பர்களே.